அதாவது ஜிஎஸ்டியில் எல்லாருமே கட்டாயமாக தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் வியாபாரிகள். அப்படி இல்லாதவங்களால் சில சில பொருள்களை வாங்கி வியாபாரம் செய்ய முடியாது. முடியும், ரொம்ப பக்கத்தில் யார்கிட்டையாவது சின்ன அடுத்த கட்டமான வியாபாரிகள்கிட்ட வாங்கி விற்கணும். நேரடியாக கொள்முதல் செய்வது என்பது இயலாத காரியமாக இருக்கும். என்னை பொறுத்தளவில் இந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பில் என்ன பாதிப்பு வந்திருக்கு, இதிலிருந்து நிவாரணம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும், இந்த பாதிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், இப்படியெல்லாம் இதை இதில் ஆராய்ச்சி செய்ய விரும்பவில்லை. ஏன்னா ஜிஎஸ்டி வரி விதிப்பு என்பது முதல்ல எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அடுத்து இதனால் என்ன பாதிப்பு, அது பிறகு. முதல்ல ஏன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஊரில் ஒரு வரி விதிப்பு முறை இருந்துச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுல இருந்து இருந்துச்சு. இடையில ரெண்டாயிரத்தி ஏழில் வாட்டுங்கிற வரியை கொண்டு வந்தாங்க, மதிப்பு கூடுதல் வரியை. அப்போ அதுதான் ரொம்ப நல்ல வரி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அதை டைவர்ஸ் பண்ணிட்டு புதுசாக ஜிஎஸ்டிங்கிற வரியை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்படின்னா அந்த வரி என்ன, அந்த வாட்டு வரி நல்லதுன்னு கொண்டு வந்தீங்களே, அது நல்லதுன்னு இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா இந்த ஆட்சியாளர்களுக்கு? இப்போ இதுதான் நல்லதுன்னு இதை கொண்டு வராங்களே, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இது நல்லதுன்னு இதை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற அப்போது வேற எதையாவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? இவங்களுக்கு நிலையான புத்தியே கிடையாதா, அல்லது அறிவே கிடையாதா? சொந்த புத்தி இல்லையா? அதுதான் முக்கியம். சொந்த புத்தி இல்லை. அறிவுலாம் இருக்கு, அறிவார்ந்த தலைவர்கள் தான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அறிவு இருக்கிறதால கிரிமினல் மாதிரி கிரிமினல் மாதிரி செயல்பட முடியுது, இல்லைன்னா செயல்பட முடியாதுல்ல. அதனால இவங்க சொந்த புத்தி இல்லை. அப்போ இந்த வரி விதிப்பெல்லாம் எப்படி இவங்களால கண்டுபிடிச்சி கொண்டு வர முடிஞ்சிச்சு அப்படின்னா, இதெல்லாம் எங்கேயோ இருந்து வந்த புத்தி, யாரோ சொல்கிறத கேட்டு இவனுங்க இந்த தலைவருங்க செய்கிறாங்க. யாரோ சொல்கிறதுனா என்ன, அமெரிக்காவிலேருந்து சொல்கிறாங்க, அமெரிக்காவிலேருந்து போகிற உத்தரவை நிறைவேற்றுறாங்க. அதனால தான் இவங்க சொந்த புத்தி இல்லாமல் அங்கேருந்து வந்த புத்தியில் எதை எதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நாட்டுக்கு நல்லதா மக்களுக்கு நல்லதா அதை பற்றிலாம் கவலைப்படுற மாதிரி இவங்க கிடையாது.